மான் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது அடர்ந்த காடுகள், பசுமையான புல்வெளிகள் மற்றும் வேகமாக ஓடும் ஒரு அழகான உயிரினம். மான்கள் மிகவும் சமூக விலங்குகள். அவை பல்வேறு வழிகளில் தகவல் பரிமாறிக்கொண்டு தங்கள் எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றன. உடல் மொழி. மான்கள் தங்கள் உடல் மொழியை பயன்படுத்தி பல்வேறு செய்திகளை தெரிவிக்கின்றன. உதாரணமாக, காதுகளை நேராக நிறுத்துவது எச்சரிக்கையின் அறிகுறியாகும். வால் உயர்த்துவது அச்சுறுத்தலின் அறிகுறியாகும். வாசனை. மான்கள் தங்கள் கால்களில் உள்ள சுரப்பிகளிலிருந்து ஒரு தனித்துவமான வாசனையை வெளியிடுகின்றன. இந்த வாசனை மற்ற மான்களுக்கு அவற்றின் இருப்பைப் பற்றி தெரிவிக்கிறது. ஒலி. மான்கள் பல்வேறு வகையான ஒலிகளை எழுப்புகின்றன. உதாரணமாக, குட்டிகள் தங்கள் தாயை அழைக்க குரல் கொடுக்கும். ஆபத்து ஏற்பட்டால் மான்கள் குரல் எழுப்பி மற்ற மான்களுக்கு எச்சரிக்கை செய்யும். கொம்புகள். ஆண் மான்கள் தங்கள் கொம்புகளை பயன்படுத்தி தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகின்றன. எதிரிகளை தவிர்ப்பது. ஓடுதல். மான்களின் மிகப்பெரிய பாதுகாப்பு முறை வேகமாக ஓடுவதுதான். அவை மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. மறைதல். மான்கள் புதர்கள் மற்றும் மரங்களுக்குள் மறைந்து எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும். கூட்டமாக வாழ்வது. சில மான் இனங்கள் கூட்டமாக வாழும். கூட்டமாக இருப்பது வேட்டையாடுபவர்களிடமிருந்து பாதுகாப்பு அளிக்கும். எச்சரிக்கை. ஒரு மான் ஆபத்தை கண்டால் அது மற்ற மான்களுக்கு எச்சரிக்கை செய்து கூட்டமாக ஓடும். மூன்றாவது கண். மான்களுக்கு தலையின் மேல் ஒரு வெள்ளை புள்ளி இருக்கும். இது மூன்றாவது கண் என்று நம்பப்படுகிறது. உண்மையில் இது ஒரு வெள்ளை நிற முடி கொண்ட பகுதி. இது வேட்டையாடுபவர்களின் கவனத்தை திசை திருப்ப உதவும். கொம்புகள். ஆண்மான்களின் கொம்புகள் ஒவ்வொரு வருடமும் உதிர்ந்து மீண்டும் வளரும். இந்த கொம்புகள் இனப்பெருக்க காலத்தில் பெண்மான்களை கவரும். மான்கள் தங்கள் வாழ்விடத்தில் திறமையாக வாழ பல வழிகளை கற்றுக்கொண்டிருக்கின்றன. அவற்றின் தகவல் பரிமாற்ற முறைகள் மற்றும் எதிரிகளை தவிர்ப்பதற்கான உத்திகள் அவற்றின் உயிர்வாழ்வதற்கு மிகவும் முக்கியமானவை. மான்கள் மற்றும் மனிதர்களின் தொடர்பு மிகவும் நீண்ட வரலாற்றைக் கொண்டது. இது பெரும்பாலும் உணவு, உடை மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் ஆகியவற்றை மையமாக கொண்டது. நேர்மறையான தொடர்புகள். உணவு. பண்டைய காலங்களில் மான் இறைச்சி முக்கிய உணவு ஆதாரமாக இருந்தது. இன்றும் சில பகுதிகளில் மான் வேட்டையாடுதல் ஒரு பாரம்பரியமாக உள்ளது. உடை. மான் தோல் உடைகள் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்டது. கலாச்சார முக்கியத்துவம். பல கலாச்சாரங்களில் மான் ஒரு முக்கியமான சின்னமாக கருதப்படுகிறது. இது வேகம், சுதந்திரம் மற்றும் அழகை குறிக்கிறது. பூங்காக்கள் மற்றும் காப்பகங்கள். மான்கள் பல பூங்காக்கள் மற்றும் காப்பகங்களில் வளர்க்கப்படுகின்றன. இது மக்கள் மான்களை நெருங்கி பார்ப்பதற்கும் அவற்றைப் பற்றி அறிந்து கொள்வதற்கும் உதவுகிறது. எதிர்மறையான தொடர்புகள். வேட்டையாடுதல். அதிகப்படியான வேட்டையாடுதல் காரணமாக பல மான் இனங்கள் அழிந்து வருகின்றன. வாழ்விட அழிப்பு. மனிதர்களின் நடவடிக்கைகள் காரணமாக மான்களின் வாழ்விடங்கள் அழிக்கப்படுகின்றன. இது மான்களின் எண்ணிக்கையை குறைக்கிறது. வாகன விபத்துக்கள். சாலைகளை கடக்கும்போது மான்கள் வாகனங்களில் அடிபட்டு இறக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. தொற்று நோய்கள். மனிதர்களிடமிருந்து மான்களுக்கு தொற்று நோய்கள் பரவுவதும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. இன்றைய நிலைமை.
இன்று மான்கள் பல இடங்களில் பாதுகாக்கப்பட்ட விலங்குகளாக உள்ளன. மான்களை பாதுகாக்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் வாழ்விட பாதுகாப்பு, வேட்டையாடுதலை தடுப்பது மற்றும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவை அடங்கும். மான்கள் மற்றும் மனிதர்களின் தொடர்பு சிக்கலானது. இது நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. மான்களை பாதுகாப்பது நம் அனைவரின் பொறுப்பு. இதற்கு மான்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் அவற்றின் வாழ்விடத்தை பாதுகாப்பதும் அவசியம். மான் போன்ற அழகான விலங்குகள் இறப்பது மிகவும் வருத்தமான விஷயம். பல்வேறு காரணங்களால் மான்கள் இறக்கின்றன. இதில் சில இயற்கையானவை, மற்றவை மனித நடவடிக்கைகளால் ஏற்படுபவை. இயற்கையான காரணங்கள்: வயது. எல்லா உயிரினங்களையும் போலவே மான்களும் வயதாகி இறக்கின்றன. நோய். பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பூஞ்சை தொற்றுகள் போன்ற பல்வேறு நோய்கள் மான்களின் இறப்பிற்கு காரணமாகின்றன. வேட்டையாடுதல். புலிகள், சிங்கங்கள், ஓநாய்கள் போன்ற இயற்கை வேட்டையாடுபவர்களால் மான்கள் கொல்லப்படுகின்றன. இது இயற்கையின் உணவுச் சங்கிலியில் ஒரு இயல்பான நிகழ்வு. பஞ்சம். உணவு பற்றாக்குறை ஏற்படும்போது மான்கள் பசி போட்டு இறக்கின்றன. காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம் காரணமாக ஏற்படும் வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை சீற்றங்கள் மான்களின் இறப்பிற்கு காரணமாகின்றன. மனித நடவடிக்கைகளால் ஏற்படும் இறப்பு. வேட்டையாடுதல். மனிதர்கள் உணவு, தோல் மற்றும் கொம்புகளுக்காக மான்களை வேட்டையாடுகின்றனர். வாழ்விட அழிப்பு. காடுகள் அழிப்பு, நகர்ப்புற விரிவாக்கம் போன்ற மனித நடவடிக்கைகள் மான்களின் வாழ்விடங்களை அழித்து அவற்றின் எண்ணிக்கையை குறைக்கின்றன. நெகிழி மாசு. நெகிழி கழிவுகளை சாப்பிடுவதால் மான்கள் இறக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. மான்களை பாதுகாப்பது ஏன் முக்கியம்? சுற்றுச்சூழல் சமநிலை. மான்கள் சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிக்க உதவுகின்றன. பல்லுயிர் பெருக்கம். மான்கள் பல்லுயிர் பெருக்கத்திற்கு முக்கியமானவை. கலாச்சார முக்கியத்துவம். பல கலாச்சாரங்களில் மான் ஒரு முக்கியமான சின்னமாக கருதப்படுகிறது. மான்களின் இறப்புக்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. இயற்கையான காரணங்களுடன் கூடுதலாக மனித நடவடிக்கைகளும் மான்களின் இறப்பிற்கு முக்கிய காரணமாக உள்ளன. மான்களின் ஆயுட்காலத்தை பாதிக்கும் காரணிகள். இனம். ஒவ்வொரு மான் இனமும் வெவ்வேறு ஆயுட்காலத்தை கொண்டிருக்கும். வாழும் சூழல். காடுகள், புல்வெளிகள், மலைகள் போன்ற வெவ்வேறு வாழும் சூழல்கள் மான்களின் ஆயுட்காலத்தை பாதிக்கும். உணவு. போதுமான மற்றும் சத்தான உணவு மான்களின் ஆரோக்கியத்திற்கு அவசியம்.